அது இது டேஞ்சர் ஜோன் சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க.
The danger zone.
Welcome back to our channel Galatta.
மறுபடியும் சொல்லு ஹாய்.
ம் இந்த மாசத்துல கூட்டிட்டு வந்துட்டு என் ஹஸ்பண்ட் எங்களை பாடா படுத்துறாருங்க.
மறுபடியும் சொல்லு.
என்னோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ், தென் என்னோட T-shirts, top. Hi friends, welcome back to our channel Galatta Sisters Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். ஆக்சுவலாக என் ஃபஸ்ட்டு வீடியோ வந்து நான் America வில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வீடியோ வந்து பர்த்டே வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த பர்த்டே வீடியோ பார்த்தீங்களா? சரி, ஓகே. எனக்கு ஆல்ரெடி வந்து நான் இங்கே வந்தோடனே
பார்க்காதவங்க உடனே போய் பாருங்க கலாட்டா சிஸ்டர் லைஃப் ஸ்டைலில்.
ஆமாம், லிங்க்கை தரேன். ஆக்சுவலாக வந்து ஷார்ட்ஸில் சரி ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபர் வந்து ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க. சரி ஓகே அக்கா இருக்கிற வீட்டை வந்து ஹோம் டூர் மாதிரி போடுங்க. ஓகே ஹோம் டூர் தான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நான் இப்போ நின்றுட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் வந்து எங்களோட அப்பார்ட்மெண்ட்டோட அவுட் வியூ இது. ஸோ வந்து நான் வந்து இருக்கிறது வந்து ஒரு இந்தியன் கம்யூனிட்டி. இந்தியன் கம்யூனிட்டின்னு சொல்ல முடியாது, கம்யூனிட்டி ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி லைக் வந்து பட் மோஸ்ட்லி வந்து இந்தியன்ஸ் இருக்காங்க.
அது ஒரு கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டியில் இந்தியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ம் ஆமாம்.
எஸ்பெஷலி நம்ம தமிழ்நாட்டில் இருந்து கூட கிட்டத்தட்ட ஒரு twenty to twenty five families இருக்காங்க.
ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் இங்கே வந்து இவர் வந்து அப்பார்ட்மெண்ட் எடுத்ததும். ஏன்னா வந்து ஃபுல்லாக ஃபாரினர்ஸ் இருந்தானா நம்மளுக்கும் கஷ்டமாக இருக்குமே. இப்போ இங்கே இருக்கிறனால எப்படி இருக்குன்னா, ஆக்சுவலாக அந்த தீபாவளி ஷார்ட்ஸை கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. தீபாவளி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இங்கே நிறைய பேர் எல்லா ரிலீஜனில் இருக்கனால ஒவ்வொரு ஃபெஸ்டிவலும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ நாங்களும் வந்து அதில் வந்து பங்கு என்ன சொல்லுவோம், ஆ நாங்களும் ம் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும்.
பங்கெடுத்துக்கலாம், நம்மளும் பங்கெடுத்துக்கலாம். நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட ஃபெஸ்டிவல்ஸு எல்லாமே கிடைக்கும்.
ஸோ வந்து நம்ம எப்படி ஸ்கூல்ஸில் வந்து எல்லாரோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிப்போமோ அதே மாதிரி தான் இங்கே இருக்குது. ஸோ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வீடும் பாருங்கள். ஆக்சுவலாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா வீடுங்களும் வந்து சேமாக தான் இருக்கும், டிஃப்ரென்ஸே இருக்காது. கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் வந்து டூ வீக்ஸ் ஆகுது, இப்போ தான் எனக்கு ஓரளவுக்கு தெரிய வருது என்னோட வீடு எதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இதுதான் அப்பார்ட்மெண்ட்டு. இது வந்து பார்க்க இண்டிவிஜுவல் ஹவுஸ் மாதிரி இருக்கும். பட் இது அப்பார்ட்மெண்ட்டு. இதில் வந்து நியர்லி பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு பத்து வீடு கிட்ட இருக்குது. சரி வாங்க போகலாம். இது வந்து இன்னொரு இதுதான் வந்து என்ட்ரி. இது ஒரு வே இது. ஸோ எங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வே இருக்குது. சரி ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் ரொம்ப குளிராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கோல்டு வேறு அடிச்சு தொண்டெல்லாம் கட்டிக்கிச்சு.
வின்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இங்கே வின்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
வின்டர் வந்து ரொம்ப
இப்போ தான் ஸ்டார்டிங்கு, இதுதான் ஆரம்பம்.
ஸோ வந்து
இன்னும் இருக்குது போக போக.
ஆரம்பம் ஏதோ. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டெப்ஸ் ஏறி வந்தேன் இல்லையா, அதுதான் மெயினு. இப்போ வந்து நான் இப்போ போயிட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா பேக் சைடு. இது இன்னொரு வே.
ஃபஸ்ட் டைம் வரும்போது நைட்டில் தான் வந்தோம் நாங்கள் ஃபேமிலியோட. ஸோ வந்து வரும்போது ஃபஸ்ட்டு வந்து இந்த வழியாக தான் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ வந்து கிரவுண்ட் ஃப்ளோராக இருந்தது. அடுத்த நாள் காலைல எழுந்திரிச்சு கீழே போகணுன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து போகிற மாதிரி இருந்துச்சு. அது வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்து லெவன் ஆகுது. வெயில் இருக்குது, ஆனால் வந்து வெயில் கூடிய அந்த இதுவே இல்லை, ஹாட் இல்லை, ரொம்ப கூலிங்காக இருக்குது. இன்னும் வந்து போக போக மைனஸில் போகும்னு சொல்லியிருக்காங்க. பட் இதுவே வந்து சமாளிக்க முடியல. இந்த மாசத்துல பூட்டிட்டு வந்துட்டு என் ஹஸ்பண்ட் எங்களை பாடா படுத்துறாருங்க.
சி இருக்கிறதுலயே வந்து வெதர் வந்து நல்லா இருக்கிற ஸ்டேட் ஒரே ஸ்டேட்டு ஜார்ஜியா தான். இங்க வந்துட்டு இவங்க இந்த புலம்பு புலம்புறாங்க. இவங்களெல்லாம் கொண்டு போய் சிக்காகோ
சிக்காகோல சிக்கன் சிக்காகோல சிக்கன் சாப்பிடணும்.
அந்த பக்கமெல்லாம் கொண்டு போய் விட்டாக்க
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். இதுதான் எங்களோட வீடு. என் அப்பார்ட்மெண்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன் த்ரீ ஜீரோ த்ரீ. நான் இருக்கிறது வந்து ஜார்ஜியாவில் அட்லாண்டா, ஸோ ஆல்ஃப்ரெட்டா.
அட்லாண்டா பக்கத்தில் ஆல்ஃபரெட்டா.
ஸோ அங்கே தான் இருக்கிறோம். சரி வாங்க, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாமா?
ஆல்ஃபரெட்டா
போகலாம். வலது கால் எடுத்து வச்சுட்டு வாங்க எல்லாரும். இதுதான் America வில் இருக்கிற என்னோட வீடு. ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரி ஆன உடனே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இது ஒரு வே. இது நம்ம உள்ள நினைச்ச உடனே இங்கே இடம் இருக்கனால நான் என்ன பண்ணிட்டேன், இது வந்து ஒரு செல்ஃப் மாதிரி இருந்தது கேபினெட்டு. ஸோ வந்து ஷூ ரேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இது வந்து ஷூ வந்து நாங்களாம் வச்சிட்டோம். ஸோ வந்து நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள நுழைஞ்ச உடனே வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நம்மளுக்கு ஒரு டோர் இருக்குது. எது பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக நம்ம ஓப்பனே பண்ணக்கூடாது, இது டேஞ்சர் ஜோன் சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க.
it's a danger zone.
அது ஏன்னா ஹீட்டர், அந்த ஏசி, இது எல்லாமே வந்து பேக் சோர்ஸ் வந்து எல்லாமே இங்கே தான் இருக்கிறனால ஸோ எப்போவுமே வந்து லாக் பண்ணி தான் வைக்கணும். பட் வந்து லாக் வந்து உடஞ்சி போயிடுச்சு. ஸோ ஆனால் வந்து
Especially குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இதுக்கு கண்டிப்பாக வந்து லாக் பண்ணியே வைக்கணும்.
லாக் பண்ணி தான் இருக்கணும். பட் வந்து இங்கே வந்து கம்யூனிட்டியில் வந்து ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் வந்து நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். பட் ரைஸ் பண்ணோம், பட் இன்னும் வரல. சரி கூடிய சீக்கிரத்தில் வந்து பட் சரி பண்ணிடுவாங்கன்னு நம்பலாம். லிவிங் ரூம் வாங்க. ஆக்சுவலாக வந்து என் ஹஸ்பண்ட் வந்து சிக்ஸ் டு செவன் மந்த் ஆயிடுச்சு இங்கே வந்து எந்த பொருளும் வாங்கி போடலங்க. நான் வந்ததுக்கு அப்புறமா தான் என்னென்னமோ பண்ணி ஏதோ உள்ள ஆப்லாம் இங்கே நிறைய இருக்குது, நிறைய கிவ் அவே கொடுக்குறாங்க, அதே மாதிரி ஆஃபரில் கொடுக்குறாங்க திங்ஸ் எல்லாம். ஸோ வந்து ஏன்னா வந்து இங்கே நம்ம வந்து ரொம்ப காசு போட்டு ஒவ்வொரு பொருளுக்கோ இப்போ ஒரு சோஃபாக்கோ இல்லை இந்த மாதிரி சென்டர் டேபிளுக்கோ காசு போட்டு பண்ண முடியாது. ஏன்னா வந்து இவங்களோட ஜாப்லாம் பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் இங்கே இருக்காது.
நம்ம இங்கேயே பெர்மனண்ட்டாக இருக்க மாட்டோங்க. இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிடுச்சு அப்படின்னாக்கா நம்ம வேற ஒரு லொக்கேஷனுக்கு போகிற மாதிரி இருக்கும்.
அப்படின்னா வேறு சிட்டிக்கோ இல்லை வேறு ஸ்டேட்டுக்கோ நாங்கள் வந்து மாறுற மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ வந்து நம்ம இந்தியாவில் நம்ம வந்து நம்ம ஊருக்குள்ளேயே வந்து நம்ம ஷிஃப்ட் ஆனோன்னா கூட வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு ஒரு ஒரு பட்ஜெட்டில் நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் நம்ம பொருளாக எடுத்துக்கிட்டு.
ஆமாம்.
பட் இங்கே இருக்கிற ஒரு சோஃபாவை எடுக்கணும்னாலே ஏகப்பட்ட டாலர் கேட்குறாங்க. ஸோ அது பெஸ்ட்டாக வந்து நம்ம ஆஃபரில் வந்து இந்த மாதிரி ஆஃப் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த மாதிரி ஆஃபரில் வாங்கிட்டோன்னா நம்மளுக்கு எடுத்து போடுறதும் நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு கஷ்டமாகவும் இருக்காது, விட்டுட்டு போகிறோமேன்னு கூட ஃபீல் இருக்காது. ஸோ அந்த ரீசனுக்காக தான் இங்கே வந்து மோஸ்ட்லி இந்தியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் ஆப் அந்த மாதிரி நிறைய ஆப்பில் தான் வந்து திங்ஸ்லாம் வாங்குறாங்க. ஸோ அதே மாதிரி தான் எங்களுக்கு வந்து சோஃபாலாம் வந்து தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தாங்க. தென் வந்து இந்த சென்டர் டேபிள், ரக்கு இது எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்லேருந்து எங்களுக்கு நம் பட் நம்ம வந்து சர்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். சர்ச் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு நம்ம தான் டிரான்ஸ்போர்ட் எடுத்துகிட்டு போயிட்டு எடுக்க முடியும்.
ஆமாம்.
இங்கே கூட வந்து நம்ம
பின்ன ஓசியா கொடுக்குறவங்க கொண்டுட்டு வந்துமா கொடுப்பாங்க?
அப்படி சொல்லல, ஆக்சுவலா நம்ம அங்கெல்லாம் வந்து ஒரு வண்டியை புக் பண்ணிட்டோம்னா டிரைவரோட வருவாங்க, எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாங்க. பட் இங்க எப்படின்னா டிரைவர் கிவர் யாருமே இல்லைங்க, நம்ம தான் டிரைவர், நம்ம தான் எல்லாமே. உன் வேலை நீ பண்ணு, எதுக்கு உனக்கு இன்னொருத்தவங்க வேலைக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ வந்து நம்ம ட்ரக்கை புக் பண்ணிட்டோம்னா அவங்க வந்து ஒரு ஒன் ஹவருக்கு இவ்வளோ சார்ஜ் பண்ணி நம்ம கொடுத்துருவாங்க. பட் ஓன் செல்ஃப் டிரைவ் தான் நம்ம தான் பண்ணிக்கணும். ஸோ எடுத்துட்டு வரணும். இது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லார் வீட்லையும் ரக் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறது வுட்டு,
வுட்டுங்க. இங்கே மோஸ்ட்லி பில்டிங்கு, வாலு எல்லாமே வுட்டு தான்.
பட் ஸ்ட்ராங்கான.
ஸோ அதனால் நீங்கள் நடக்கும்போது சவுண்டு வரும்.
இப்போ இருங்க, இங்கே பாருங்க, இப்போ நடந்தோன்னா சவுண்ட் வந்து ரொம்ப வரும். பட் இது இங்கே நடந்து பாருங்க, சவுண்டு வந்து
அது வந்து கீழ் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், நமக்கு கீழ் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு.
ம்
ஸோ இந்த மாதிரி ரக்கு, அதனால் இந்த மாதிரி ரக்கு வாங்கி வச்சுப்பாங்க. ஸோ that பசங்க குதிப்பானுங்க, விளையாடுவானுங்க, டிவி பார்த்துட்டு ஏதாவது டான்ஸ் ஆடுவானுங்க. ஸோ இந்த மாதிரி டைமிங்கில் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடலாம். அந்த கீழ் வீட்டில் இருக்கிறவங்களுக்கோட டிஸ்டர்பன்ஸை வந்து நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும் அவங்களுக்கு.
பட் டிவிலாம் வந்து நாங்கள் புதுசாக தான் வாங்கினோம். ஏன்னா டிவிலாம் ஓரளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு முடியும், நம்மளோட வெயிட்டில் வரும். ஸோ அதுக்காக தான் டிவி புதுசாக வாங்கினோம். பார்த்தீங்களா, இந்த சேனலுக்கு கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ வந்து எல்லாருக்குமே சொல்லிட்டு கண்டிப்பாக America லேருந்து உங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸ் வந்து இனிமேல் அப்லோட் ஆகும். அதே மாதிரி இந்தியாவில் இருக்க கலாட்டா சிஸ்டர்ஸ் அவங்களும் வந்து நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் வேணும். எங்கள் சேனலை வந்து Galatta Sister's Lifestyle please please subscribe பண்ணிவிடுங்க. சரி வாங்க, இப்போ வந்து அதே மாதிரி தான் எல்லாமே வந்து பசங்களுக்கு வந்து ஸ்டடி டேபிள் வாங்கினோம். ஸோ வந்து கண்டிப்பாக அது தேவை.
பட் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவே வந்து கொஞ்சம் எல்லோவிஷாக தான் தெரியும். ஆக்சுவலாக வந்து இங்கே எல்லாமே வந்து லைட்ஸ்லாம் வந்து ஃபேனில் இந்த வாலில் ஃபிட் பண்ணியிருப்பாங்க. நம்ம தனியாக வாங்கி டியூப் லைட் மாதிரிலாம் இங்கே ஃபிட் பண்ண முடியல. ஒயிட் லைட்டு அந்தளவுக்கு ரேர் தான். ஏன்னா ஒயிட் லைட்டில் வந்து நிறைய எக்ஸ்போசர் ஹீட் இருக்கனால அது வேண்டான்றாங்க. ஸோ என்னோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம் இல்லையா, அந்த ஸ்டிக்கர் அப்படியே ஞாபகத்தமாக அப்படியே வச்சுக்கிட்டோம். ஸோ இதுதான் எங்களோட லிவிங் ரூம். எப்படி இருக்குது எங்களோட ரூமு? நாங்கள் எதாவது சேஞ்ச் பண்ணோன்னா கூட நீங்கள் எங்களுக்கு ஐடியா கொடுங்க. சரி வாங்க, இப்போ நான் இந்த வேலேருந்து வந்து லிவிங் ரூமுக்கு போனேன். ஸோ இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டோர் இருக்குது. இங்கே ஒரு சின்னதாக ஒரு கம்பார்ட்மெண்ட்டு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷூஸ்க்கு நம்மளோட நம்ம டெய்லி ம்
டெய்லி வியர். இங்கே இங்கே வந்து ஜர்க்கின்னு ஷூஸ் எல்லாம் வந்து டெய்லி வியர் இல்லைங்களா? அந்த குல்லாஸு அந்த மாதிரி தலைக்கு போடுறது, அந்த மாதிரி க்ளவுஸுங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இங்கேயே வச்சுக்கலாம். ஸோ that daily uses பண்ணுற மாதிரி.
ஸோ எங்களுக்கு
பட்டு இங்கே தான் வைக்கணும் ஷூவெல்லாம். பட்டு அவ்வளோ ஷூஸ் இருக்குது, பசங்களோடது எங்களோடது எல்லாம் இருக்கிறதுனால தனியாக ஒரு ட்ராக் மாதிரி ஒன்று வாங்கி வச்சுருக்கோம்.
ஸோ அது ஒரு இது பண்ணோம். நெக்ஸ்ட் வந்து இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ரூம் இருக்கும், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ரூமு ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குது. இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க மாஸ்டர் பெட்ரூம் இது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஹால்லெல்லாம் வந்து நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் ஹால்லாம் வந்து ப்ளைவுட் போட்டிருப்பாங்க.
நாங்கள்
It's a renovated one. But master பெட்ரூம்லேயும் சரி இன்னொரு பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா கார்பெட் போட்டிருப்பாங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கார்பெட் போட்டிருப்பாங்க. ஸோ இங்கே வந்து நமக்கு வந்து அவ்வளோவா அந்த சில்னஸ் இருக்காது. பார்த்தீங்கன்னா எல்லா ரூம்லேயுமே ஒரே மாதிரி ஒரே ஸ்டைலில் தான் இருக்கும் ஃபேன். அந்த விங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வுட்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். அது கூடவே லைட் வரும். நம்ம ஊரில் வந்து ஃபேன் தனியாக இருக்கும், லைட்டு தனியாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனு அட்டாச்சு.
நம்ம ஊர்லயும் இந்த மாதிரி இருக்குது. நம்ம ஊர்லயும் ரிமோட் கண்ட்ரோல்லாம் வந்துருச்சு, ரிமோட்ல ஆப்ரேட் பண்ற மாதிரி. பட் இங்க வந்து தனித்தனியா லைட்டை ஃபிட் பண்ண முடியாதுன்னு அந்த ரீசனுக்காகவே வந்து ஸோ வந்து ஃபேன் கூட லைட்டா வந்து அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து இங்க நிறைய பேர் போறாங்க. ஸோ வந்து பெட்டு வந்து எங்களுக்கு சின்ன பெட்டு தான் கிடைச்சது. ஸோ நாங்கள் மூணு பேரும் தூங்கிறது, இவர் மட்டும் தனியாக கீழே பாயில படுத்துருவார். அவருக்கு ஒரு பெட்டு வாங்கினோம். இன்னும் பெட்ரூமில் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரூம், இங்கே வந்து எல்லாத்துக்குமே ஒரு கம்பார்ட்மெண்ட் மாதிரி கொடுத்துட்றாங்க. ஸோ தனியாக ரூம் ரூமாக. ஸோ இந்த ரூம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ட்ரெஸ் ரூம். ஸோ இந்தியாவிலேருந்து எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தது நம்மளோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ், தென் என்னோட டிஷர்ட்ஸ், டாப்பு இதுன்ட்டு இங்கே. ஆனால் பட் வந்து எப்படின்னா இங்கே எல்லா கிளாத்ஸும் வந்து நம்ம வந்து ஹேங்கர் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து நல்லாவே இது மாதிரி வைக்க முடியும். பட் வந்து இப்படி பாருங்கள், இது வந்து ஹேங்கர் இல்லாதனால இப்படி தான் நம்ம வைக்க வேண்டியதாக இருக்குது. ஹேங்கர் இருந்துச்சுன்னா நீட்டாக இருக்கும். ஸோ வந்து இது வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இது என் பெட்ரூம்னால இது என்னோட ட்ரெஸ்ஸிங் ரூம் ஆயிடுச்சு.
எடுத்துக்கிட்டேன்னு இல்லை, பிடுங்கிக்கிட்டாங்க.
ஆமாம், பிடுங்கிக்கிட்டேன்.
ஏதோ சொந்த வீடு மாதிரி. நெக்ஸ்ட் வந்து மாஸ்டர் பெட்ரூம்னால அட்டாச் பாத்ரூம். வாங்க, பார்த்தீங்களா அந்த எப்படி இருக்குதுன்ட்டு. அப்படியே வந்து அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கே பார்க்கும்போது கொஞ்சம் டல்லாக இருந்திருப்பேன். இங்கே வந்த உடனே அப்படியே பிரைட் ஆகிடுவேன். ஏன்னா மேலே அத்தனை லைட்டுங்க, அப்படியே வந்து பார்க்கும்போதே ரொம்ப நல்லா தெரியும். ஸோ உள்ள பட் வந்து எனக்கு நுழையும் போது எப்படி தெரியும்னா, ஒரு நம்ம ஹோட்டல்லலாம் ஸ்டே பண்ணோன்னா அந்த ஃபீல் மாதிரி இருக்குது. ஸோ டோருக்கு பின்னாடி இங்கே ஒரு டோர் இருக்குது. இது வந்து எக்ஸசைஸ் இங்கேயும் வந்து செல்ஃப் செல்ஃபாக இருக்கும். ஸோ வந்து நம்ம வந்து எல்லாமே அடுக்கி வச்சுக்கலாம். ஸோ என்னோட ஷாம்பூஸ், கண்டிஷ்னர், தென் வந்து சின்ன சின்னதாக ஃபேஸ் வாஷ் கொஞ்சம் கொஞ்சம் தான் அங்கே இருக்கும். இதெல்லாமே நான் வந்து அங்கேருந்தே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து இவர் ஒருத்தர் ஒன்று கூட வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாருங்க. வரியா இருக்கிறியா ரெண்டு வருஷம் எதுவுமே வாங்கக்கூடாது, அப்படியே இந்தியாவுக்கு ஓடிடணுன்ட்டாரு. ஸோ எல்லாமே ஆகிடும். இது ஆஸ் யூஷுவல் தெரிஞ்சது தான் டாய்லெட்டு. தென் வந்து இங்கே எல்லாமே பாத்டப் தான். பாத்டப் இல்லாமல் எந்த வீடுமே இருக்காது. ஸோ ஏன் அந்த ரீசன்னா யாரும் பாத்டப்பில் படுத்து குளிக்க போகிறதில்ல. என்ன ரீசன்னா தண்ணி வந்து இங்கே வந்து வெளியில் வரக்கூடாது, ஃபுல்லாக வுட் இருக்கனால ஸ்பாயில் ஆகிடும்னு சொல்லிட்டு பாத்டப்பில் உள்ளே இறங்கி தான் குளிக்கணும். ஸோ அந்த ஒரு ரீசன் மட்டும் தான். ஸோ வந்து ஹாட் வாட்டர், கோல்ட் வாட்டர் எல்லாமே வந்துடும். ஸோ அதுக்கு தான் இந்த ஸ்க்ரீன் கூட கொஞ்சம் தண்ணி வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு. ஸோ வந்த உடனே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம்க்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஃபஸ்ட்டு நாளே வரும்போதே இந்த ரோல் பேப்பர் எடுத்து கொடுக்குறாரு. அடங்க பாவிங்களா, நம்மளுக்கு இதெல்லாம் செட் ஆகாதுன்ட்டு உடனே என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கேட்டால், என் ஃப்ரெண்டு ஆக்சுவலாக இன்னொரு ஸ்டேட்டில் இருக்கிறாங்க, யூஎஸ்லேயே. ஸோ அவங்கள்ட்ட கேட்கும்போது, இங்கே நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது இங்கே பேப்பர் தான் யூஸ் பண்ணுறது அப்படின்னாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்கும்போது அவங்க வந்து நம்ம இந்தியாவில் யூஸ் பண்ணுற மாதிரியே வந்து இந்த வந்து ஸ்ப்ரேவை சொன்னாங்க. அமேசானில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ வந்து அடுத்த நாளே இதை ஃபிட் பண்ணிட்டேங்க. என் என்னமோ ஒரு பெரிய
உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா சொல்லுங்கள், லிங்க் கொடுக்குறோம். நீங்களும் அமேசானில் வாங்கி ஃபிட் பண்ணிக்கலாம். அமெ America வில் இருக்கிறவங்க, யூஎஸில் இருக்கிறவங்க.
ஆக்சுவலாக வந்து இது வந்து வாங்கினதுக்கு அப்புறம் தான் ரொம்ப மனசுக்கே திருப்தியாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஃபிட் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்குது. இங்கே நான் கேள்வி தெரிஞ்ச வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுங்க இந்த இந்த சரௌண்டிங்கில் பார்க்கும்போது அது ஃபிட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இங்கே இருக்கிறவங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், அந்த லிங்க்கை வந்து தரேன். எப்படி ஃபிட் பண்ணணும் கூட வந்து நான் அது வந்து சொல்கிறேன். அது ரொம்ப ரொம்ப ஈஸி, மேனுவலாக நம்மளே எல்லாமே பண்ணிடலாம்.
உங்களோட ரூம் டெம்பரேச்சர் மெஷர் பண்ணுறது, வீடோட ஃபுல்லாக A C, mean cool means A C, அந்த சைடு ஹீட்டரு, இந்த சைடு ஃபேனு. உங்களோட ரூம் டெம்பரேச்சர் வந்து எவ்வளோ இருக்குது, நீங்கள் எந்த லெவலுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து it's centralised. பெட்ரூமுக்கு தனியாக, லிவிங் ரூமுக்கு தனியாக, அந்த மாதிரிலாம் கிடையாது. ஃபுல்லி
இப்போ அந்த மாஸ்டர் பெட்ரூம்க்கு அப்படியே ஆப்போசிட்டாக நம்ம வந்தோம்னா சைட் பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக வந்து வாஷிங் மிஷினுக்காகவே தனியாக வந்து அவங்க வந்து ரூம் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து மிஷினும் நம்ம நார்மலாக வாஷிங் மிஷின் மாதிரி. பட் நம்மளுக்கு வந்து எல்லாமே செமி ஆட்டோமேட்டிக் அது மாதிரி இருக்கும். ஆட்டோமேட்டிக் அதிலே ட்ரை ஆகிடும். பட் இங்கே அப்படி இல்லை. ஸோ வந்து வாஷ் பண்ணிவிட்டு தென் வந்து ட்ரையர் ம சொல்லிட்டு இருக்கும். ஸோ நம்ம இதில் வந்து துணியை போட்டுட்டு ட்ரையர் அந்த ஆன் பண்ணி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு எடுத்து காய போட வேண்டியது வேலை இருக்காது. கொஞ்சம் இதே சம்மர் சீசனில் இது தேவைப்படாது. நம்ம எடுத்து வெளியில் பால்கனிலாம் போட்டால் காஞ்சிடும். பட் இப்போ வந்து எந்த துணியும் காயாது. ஸோ அதை இதில் போட்டுவிட்டோம்னா நம்மளுக்கு காய வைக்கிறதுக்கே தேவையில்லை. ஸோ இதுவே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரை ஆகிட்டு வரும். எல்லாமே hot water or warm water எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆப்போசிட் இந்த வாஷிங் மிஷினுக்கு ஆப்போசிட் ரூம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட ஒர்க்கிங் ரூம். வாங்க, ஒர்க்கிங் ரூம் என்னவா பண்ணியிருக்காரு பாருங்க.
ஒர்க்கிங் ரூம் என்ன பண்ண முடியும்? ஒர்க் தான் பண்ண முடியும் ஒர்க்கிங் ரூமில்.
ஒர்க்கிங் ரூம் இது.
ம்.
என் ஹஸ்பண்ட் கூடிய சீக்கிரத்தில் நானும் யூடியூப் ரூமாக ஆக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அது உங்களோட கண் கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் இருந்துச்சுன்னா நானும் இங்கே வந்து எல்லாரும் மாதிரியும் யூடியூப்புக்கு ஒரு தனியாக லேப்டாப்லாம் வாங்கி பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது.
சம்டைம் ம். ம்.
பார்க்கலாம் நிறைவேறுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது நார்மலாக இதுங்க ஒன்றும் எதுவும் இல்லை, ஜஸ்ட் ஒரு சோஃபா போட்டிருக்கோம். சரி, ஒர்க் பண்ணுறதுக்கு டேபிள், சேர், திங், அவ்வளோதான். ஆஸ் யூஷுவல் இங்கே மேட் இருக்கு. தென் வந்து அங்கே இருக்க ஃபேன்ஸ் தான். இங்கேயும் அதே சேம் ஃபேன் தான்,
எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
எல்லாம் சேம் ஆஸ் யூஷுவல் இருக்கும்.
எல்லா ஃபேனும். ம்.
ஏன்னா வந்து இங்கே வீடு, இங்கே ரூம் மட்டும் இல்லைங்க, வீடு எல்லாரோட வீடியோ சேம் இதே பொசிஷனில் தான் இருக்கும்.
ஆமாம்.
எப்படி நம்ம வீடை பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும்.
அதே மாதிரி தான் இருக்கும்.
என்ன சம் டிஃப்ரென்ஸ் சம் எங்கேயாவதுனா ஒன்று சிங்கிள் பெட்ரூமாக இருக்கலாம், இல்லைன்னா டபுள் பெட்ரூமு, அவ்வளோதான்.
ஆமாம்.
மற்றபடி உங்களுக்கு மாறவே மாறாது. ஸ்டார்டிங்கில் வந்தோம்னா ரொம்ப குழப்பமா இருக்கும், நம்ம வீடா இது, இது எந்த வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டிங்கன்னா எல்லா வீடுமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், வீடு மட்டும் இல்லை, அவுட் சைடு வியூவு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம நம்பரை வச்சுட்டு தான் நம்ம வீடு இதுதான் சொல்லிட்டு தெரிய வருமே தவிர வந்து
ஆமாம். So first you have to identify the building number. அந்த பில்டிங் நம்பரில் உங்கள் வீட்டு நம்பர் என்ன, அப்படி தான் ஐடென்டிஃபை பண்ணிக்கணும் நீங்கள்.
ஸோ லைக் வந்து இந்த ரூமோட இது ஒரு ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி.
இதுக்கு வந்து கிளாசெட்டுன்னு சொல்லுவாங்க இங்கே.
நேமு
கிளாசெட், கிளாசெட்டா கிளாசெட்டா கிளாசெட்.
ஓகே. இங்கேயும் லைக் இப்படிதான் எங்களோட ட்ராலிலாம் நாங்கள் மேலே வச்சுட்டோம். வேறு ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, நோட் பண்ணிருங்களா? இங்கே வந்து இத்தனை ரூம் பார்த்தீங்க, எங்கேயாவது நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலலாம் வந்து அங்கங்கே லாஃப்ட் இருக்கும். ஸோ நம்ம எல்லாமே திங்ஸ் வைக்கிற மாதிரி இருக்கும். பட் இங்கே எல்லாமே வுட்டுனால எங்கேயுமே லாஃப்டே இருக்காது. ஸோ எல்லாமே வந்து நம்ம இருக்கிற இடத்துலயே தான் வந்து வைக்கிற மாதிரி வருது. ஸோ அந்த ரீசனுக்காக தான் அந்த ஸ்டாண்ட்லேயே நாங்கள் ட்ராலிலாம் வச்சுட்டோம். இது வந்து என் ஹஸ்பண்டோட கிளாத்ஸ், இதெல்லாம் வந்து என் பசங்களது, அதுக்கப்புறமா பசங்களுக்கு டாய்ஸு. ஸோ இந்த மாதிரி தான் வைக்க முடியும் இங்கெல்லாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மூணு பேருக்கு சேர்ந்து ஒரு கிளாசெட்டான், ஒருத்தவங்களுக்கு மட்டுமே செப்பரேட் கிளாசெட்டு.
அப்படி இல்லைங்க, அந்த ஒரு ரூம் உங்க மூணு பேருக்கும் நீங்க வந்து சேர்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த ரூமை கொடுத்துட்டேன்.
இந்த அநியாயத்தை பார்த்தீங்களா இல்லையா? ம் ம் ம்
எனக்கு சரி கொஞ்சம் சின்ன ரூமுங்க அது, அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இல்ல இல்ல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு இருந்துட்டேன்.
ஏதோ சமாளிக்கிறாங்க. ம் விடுங்க விடுங்க.
சரி வாங்க, இப்போ வந்து இந்த பெட்ரூம் இல்லைன்னா இது வந்து நார்மல் பாத்ரூம், எல்லா லிவிங் ரூம்க்கு எல்லாத்துக்குமே இருக்கிற மாதிரி தான். இதுவும் இதே மாதிரி தான் சேமாக இருக்கும். பட் இது வந்து இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், தெரியுதுங்களா? அதே தான், பட் வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் பிக், கொஞ்சம் பெருசாக இருக்கும் நார்மல். பட் இங்கெல்லாம் வந்து நிறைய செல்ஃப் இருக்குது, கபோர்ட்லாம் கொடுத்துருக்காங்க. டாய்லெட் இதே மாதிரி பாத்டப், பட் ஸ்க்ரீனு போ கண்டிப்பாக போட்டாகணும். இங்கே போடலன்னா தண்ணிலாம் வெளியில் வந்துடும். ஸோ பாத்டப், ரக்கு இதே தான். அதே மாதிரி அங்கே ஒரு நம்மளுக்கு சின்ன ஸ்லாப் கொடுத்த மாதிரி இங்கே ஒரு கபோர்டு பாருங்க. இவர் மட்டும் தாங்க அது யூஸ் பண்றாரு. இந்த கபோர்டு எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க.
எவ்வளோ பெருசாக இருந்தது, நான் எவ்வளோ திங்ஸ் வச்சுருக்கேன்.
நீங்க வைக்கலன்னா அதுக்கு நான் என்ன பண்றது? இந்த சைடு ஒன்று இருக்கு. ஸோ எல்லாமே ஸ்டோர் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, இப்போ வந்து கடைசியா நம்ம பார்க்க வேண்டிய இடம் வந்து நம்மளுக்கு லேடிஸ்க்கு முக்கியமான இடம், சாப்பிட்ற இடம். நம் ஆ நம்ம சாப்பிட்றது இல்லை, நம்ம குக் பண்ற இடம்.
ம் ஏங்க சாப்பிட மாட்டீங்களா என்ன?
சாப்பிட்றவர் வந்து வீடியோ எடுக்கிறார். சாப்பிடுவோம், ஆனா வந்து நாங்க குக் பண்றது தான் ஃபர்ஸ்ட் குறியா இருப்போம். இதுதான் கிச்சன். கிச்சன்ல கொஞ்சம் வந்து சரி நீங்க பார்த்து சொல்லுங்க கிச்சன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. பட் கொஞ்சம் வந்து சின்னதா இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. ஆனா என் ஹஸ்பண்ட் சொல்றாரு போதும் போதும் சொல்லுங்க அந்த டைலாக்க.
நீங்கள் பெரிய செட்டிநாடு சமயக்காரம்மா.
செட்டிநாடு சமையல் உங்க எந்த சமையலும் இருக்கட்டும், நம்மளுக்கு வந்து வெசல்ஸ் வைக்கிறதுக்குலாம் இடம் இருக்கணும்.
போதும் போதும், இதை விட வாங்க பெருசாக இருக்கும்.
பட் இது கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணேன்.
ம்
ஸோ வந்து ஆக்சுவலாக இது வந்து கேஸ் இல்லை, கேஸ் அடுப்பு இல்லை, லைக் கரண்ட் மூலியமாக தான் நம்மளுக்கு ஒர்க் ஆகும். ஸோ வந்து நம்மளுக்கு இங்கே செட்டிங்லாம் கொடுத்துருவாங்க. நம்ம வந்து ஆன் பண்ணும்போது எப்படி நம்மளுக்கு தெரிய வரும்னா இங்கே லைட் எரியும், பர்னர் ஆன் சொல்லிட்டு. ஸோ இது ஆஃப்ல இருந்துச்சுன்னா அது ஆஃப் மாதிரி, நம்ம வந்து ஆன் பண்ண மட்டும் தான் அது லைட் எரியும். ஸோ நம்மளுக்கு ஒரு டைமிங் இருக்குது. ஸோ இது வந்து ஃபோர் டாப் கவுண்டர் மாதிரி இது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து மைக்ரோவேவ் இருக்குது. ஸோ மைக்ரோவேவ் அப்படியே ஃபிட்டிங் வந்து கீழே வந்து உங்களுக்கு கிரில் இருக்கும். கிரில்லோட ஆப்ரேட்டர் வந்து மேலே உங்களுக்கு நம்மளுக்கு வந்து ஸ்டவ்லேயே கொடுத்துட்றாங்க. ஸோ வந்து அது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கிரில் இருக்குது. So normal as usual cupboard, so wash basin, அவ்வளோதான். இங்கே ஹவுஸ்.
பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரே இதுதான் இருக்கும். இப்படி இது பண்ணி பண்ணால் ஹாட் வாட்டர் வரும். இப்படி பண்ணி மேலே வச்சுட்டு இது பண்ணாக்க கோல்டு வாட்டர் வரும்.
பட் என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து
இப்படி வச்சுட்டு பண்ணிங்கன்னா ஹாட் வாட்டர் வரும். ம்
எல்லா ரெஸ்ட் ரூம்லையும் சரி, கிச்சனில் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரே ஷவர் தான் இருக்கும். ஆனால் ஒரே ஷவரில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு டைரக்ஷன் எடுத்தோம்னா கோல்டும், ஒரு டைரக்ஷனில் ஹாட்டு.
ஹாட் வாட்டரும் வரும், கோல்டு வாட்டரும்.
நம்ம மிடில் வச்சோம்னா நம்மளுக்கு நார்மலாக ஓரளவுக்கு நார்மல் வாட்டர் வரும். ஸோ அந்த ஃபெசிலிட்டிலாம் வந்து நல்லாவே இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோவேவ், கிரில் இது எல்லாமே வந்து ஆல்ரெடி இன்பில்ட்டு. ஸோ வந்து நம்மளுக்கு வந்து ஹவுஸ் ஓனருங்களே வந்து வச்சு கொடுத்துறாங்க. இது வந்து டிஷ்வாஷர். ஸோ டிஷ்வாஷர் வந்து நல்லா தான் வாஷ் பண்ணுதுங்க. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது எப்படி யூஸ் பண்ணணும் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வெசல்ஸ் வைக்கிறதுல ஒரு இது இருக்குது, கரெக்டாக நம்ம வச்சோன்னா தான் நம்மளுக்கு வந்து நல்லா யூஸ் ஆகும். ஸோ டிஷ்வாஷரு இது எல்லாமே வந்து நம்ம வாங்க வேண்டிய தேவையில்லை, ஏன்னா வந்து நம்ம வந்து வீட்டிலே நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் இதோட ரெண்ட்டு கேட்டிங்கன்னா நீங்கள் சொல்வீங்க, இந்த ரெண்ட்டுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு. இந்த ஃப்ரிட்ஜு கூட வந்து நம்மளுக்கு வந்து ஹவுஸ்லேயே கொடுத்தது தான். நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து America வுக்கு வந்த உடனே ஃப்ரிட்ஜை பார்த்த உடனே பரவாயில்ல, இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜாக இருக்குது, இவ்வளோ ஸ்பேஸ் வந்து ஃப்ரீயாக இருக்குன்னு நினச்சேன். இப்போ பாருங்களேன், வந்து டூ வீக்ஸில் இப்போ எனக்கு வந்து வைக்கிறதுக்கே இடம் இல்லாத மாதிரி ஆயிடுச்சுங்க. ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணி ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து நம்ம போய் ஷாப் பண்ணும்போது காஸ்கோ தெரிஞ்சிருக்கோம், காஸ்கோ வால்மார்ட்லாம் நம்ம போகும்போது ஸோ எல்லாமே வந்து ஒரு பல்க் பல்காக தான் வாங்குற மாதிரி இருக்குது, கம்மியாக நம்மளால வாங்க முடியல. ஸோ இது இது பார்த்தீங்களா, இது வந்து தூக்க கூட முடியாது. இதுதான் வந்து பால், நம்மளோட பால் பாக்கெட்டு அரை லிட்டர் மாதிரி.
மில்க், ஆமாம், பால்.
இது வந்து எப்படியும் ஒரு அஞ்சு லிட்டர் கிட்ட மேலே இருக்குது. ஸோ இதுதான், இது வந்து நம்ம எப்பவுமே எது வாங்கினாலும் பல்காக வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு ஜூஸ் வாங்கணும்னா கூட வந்து எப்படி தான் நம்மளால வாங்க முடியும். ஸோ லைக் அந்த மாதிரி தான் வந்து ஸோ எல்லாமே வாங்கி தான் ஸ்டாப் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட்கோவில் தான் ஷாப்பிங் பண்ணேன். காஸ்கோ வீடியோவும் கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன், என்னென்ன ரேட் அப்படின்னு சொல்லிட்டு. தென் வந்து இது வந்து ஃப்ரீசரு. ஃப்ரீசரில் நல்லா ஸ்பேஸ் இருக்குது, நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து டைனிங் டேபிள், இது எல்லாமே வந்து சம் ஆஃபரில் தான் நான் வந்து வாங்கியிருக்கிறேன். ஸோ வந்து வெஜிடபிள்ஸு இது பண்ணுறதுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு காட் மாதிரி ஒன்று வாங்கினேன். தென் வந்து டேபிள், மிக்சி, கிரைண்டரு இது எல்லாமே அந்த சாப்பரு எல்லாமே இங்கேயே வச்சுட்டோன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லாமே இந்த இடத்துலயே வந்து ஃப்ரீ ஆகிடும், நம்மளுக்கு கிச்சன் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த இடத்துல வச்சுட்டு கீழே வந்து பெரிய பெரிய வெசல்ஸு, நான்ஸ்டிக் இது, இட்லி குக்கரு அது எல்லாமே வச்சுட்டேன். ஸோ வந்து டைனிங் டேபிள், ஏன்னா டைனிங் டேபிள் இங்கே தான் நாங்கள் உட்காந்து சாப்பிடுவோம். ஆனால் அப்படிலாம் சொல்வேன்னு மட்டும் நினைக்காதீங்க, எப்பயாவது தான் சாப்பிட்றது. ஏன்னா டிவி அங்கே இருக்கனால எங்களால் வந்து இங்கே எப்பயாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். என் சின்ன பையன் எப்போவுமே டிவி பார்த்துட்டு இருக்கும்போது தான் நாங்கள் இங்கே உட்காந்து சாப்பிட்றது. இது வந்து அல்மாரி அல்மாரி மாதிரி வந்து எடுத்துகிட்டு வந்து நான் இங்கே வந்து இடம் இல்லாதனால சரி ஓகே இந்த மாதிரி செட் பண்ணிட்டோன்னா வெசல்ஸ் வைக்கிறதுக்கு கீழே வந்து ரைஸு பருப்பு அதெல்லாமே வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு சொல்லிட்டு வெளியிலவும் கொஞ்சம் அசிங்கமாக தெரியாதுன்ட்டு உள்ளே எல்லாமே ஸ்டஃப் பண்ணிட்டேன். மேலே வந்து நம்மளுக்கு வந்து வெசல்ஸ்க்கு கிளாஸ்க்கு ஸோ லைக் மசாலா டப்பா அது எல்லாமே வந்து ஓரளவுக்கு எல்லாமே இங்கே வச்சாச்சு. ஸோ என்னோடய கிச்சன் இதுதான். லைட் எல்லாம் பட் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேரில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் அங்கங்கே எங்களுக்கு நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கோ ஜன்னல் அதெல்லாம் வச்சுருக்குறாங்க. நம்ம வேணும்னா கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த வெளியில் இருக்க அவுட்லுக்கு வீடு இதெல்லாமே உங்களுக்கு பார்த்தா தெரியும். சரி, கடைசியாக என்னோட வந்து ஃபேவரட்டான ஒரு இடம் இது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வந்து யூஸ் பண்ண முடியாது.
பட் ஆனால் அது வந்து இந்த டைமில் யூஸ் பண்ண முடியாது, ரொம்ப குளிராக இருக்குது.
ஏன் எனக்கு பிடிக்கும்னா ஆக்சுவலாக இங்கே வந்து யாருமே எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. பட் இங்கே வரும்போது அது ஓரளவுக்கு ஆளுங்களை இங்கே வந்தாலும் பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் கொஞ்சமாவது நம்ம வெளியே நிற்கிறோம். அட்லீஸ்ட் இந்த மரங்க, வீடுங்க, காரு
இங்கே பாருங்கள், ஆப்போசிட்டாக இருக்கிறது வந்து இன்னொரு பில்டிங்கு. நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள்.
சேமாவே
இப்போ எங்களோட பில்டிங்கில் என்ட்ரன்ஸ் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்கும்.
எல்லா வீடும் பாருங்க. இந்த வீடும் சரி, அந்த பில்டிங்கு எவ்ரி திங் எல்லாமே வந்து உங்களுக்கு சேமாக தான் இருக்கும்.
இந்த வீடு இந்த என்ட்ரன்ஸையும் பாருங்கள், இந்த என்ட்ரன்ஸையும் பாருங்கள், ஒரே மாதிரி தான் இருக்கும், டிட்டோவாக இருக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கார்ஸும் பார்த்தீங்களா, யாருமே வந்து இங்கே மோஸ்ட்லி வந்து கார்ஸ்க்கு வந்து கவரை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வெயிலும் இருக்காது, டஸ்ட்டும் இருக்காதுன்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி கவர் யூஸ் பண்ண மாட்டாங்க.
ம்
இந்த ஒரு பில்டிங் மாதிரி தெரியுது இல்லையா, இது வந்து ஆக்சுவலாக வந்து சில ஓனருங்க வந்து வாங்கியிருப்பாங்க.
இது வந்து கவர் பார்க்கிங், கவர்டு பார்க்கிங்கு.
அவங்களுக்கு செல்ஃபுக்காக சொல்லிட்டு கவர்டு கார் பார்க்கிங். அது ஃப்ரண்ட் சைடில் பார்த்தா தெரியும், க்ளோஸ்டாக இருக்கும்.
இது ஜார்ஜியாவில் அவ்வளோவா தேவைப்படாது. பட் அதர் ஸ்டேட்டில் வந்து ரொம்ப பனி இருக்கிற பிளேசஸில் வந்து இது தேவைப்படும்.
காரே வந்து க்ளோஸ்ட் ஆகிடும்.
ஆமாம்
இங்கே வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ வந்து இங்கே தான் வந்து கொஞ்ச நேரமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் இந்த மாதிரி மதியான நேரத்தில். பட் நிற்க முடியலை, ரொம்ப கோல்டாக தான் இருக்குது. பட் சம்மரில் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
கொஞ்சம் வெயிலாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இங்கே வந்து டைனிங் டேபிள் ஒன்று செட் பண்ணிட்டேன். சரி நம்ம சம்மர் டைமில் உட்காந்து சாப்பிட்லாம், காஃபி குடிக்கலாம் அப்படி இப்படிலான்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. சரி அதுக்காக தான் இங்கே செட் பண்ணிட்டேன்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து என்னோட நம்மளோட ஹோம் டூர் America வீடு. நம்ம வீட்டில் வந்து எந்த ஏரியா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.